ஹலோ மக்களே, welcome to katrathu-samayal. நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.
ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம katrathu-samayal என்ன பார்க்க போகிறோன்னா உருளைக்கிழங்கு வறுவல், அதாவது potato fry. இது எப்படின்னா சிம்பிளான முறையில் நம்ம வந்து எல்லா சாதத்துக்கும் சரி, இது வந்து சைடிஷ், இது வந்து நம்ம அழகாக அப்படியே வறுத்து எடுக்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு தான் பண்ண போகிறோம், புதுசாக ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு என்ன பண்ணுங்கள், அது பெருசாக இருந்தாலும் சரி சிறுசாக இருந்தாலும் சரி நல்லா கழுவி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுங்க. இல்லை உங்கள் விருப்பம், ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணாலும் சரி, எப்படி வேணாலும் நீங்கள் கட் பண்ணி வச்சுங்க. கட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அப்புறம் என்ன பண்ணுங்கன்னா இந்த மசாலா பொருட்கள் சேர்க்கணும். என்னென்ன சேர்த்துருக்கோம்னா பாருங்கள், இதில் நம்ம வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்குறோம், குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்குறோம், கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்து என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கிரேவியாக வச்சுருக்கிறோம். உப்பு போட்டிருக்கோம். போட்டு உப்பு, மஞ்சத்தூள், கரம் மசாலா, குழம்பு மிளகாத்தூள். சில பேர் தனித்தனியாக போடுவாங்க, நீங்கள் மொத்தமாக அரைச்சி போட்டிருக்கிறோம். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும், இதை கட் பண்ண இந்த உருளைக்கிழங்கை நம்ம என்ன பண்ணணும், அப்படியே டிப் பண்ணி நம்ம என்ன பண்ணணும்னா எப்படி ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறோமோ அந்த மாதிரி வறுக்க போகிறோம். சரிங்களா? இப்போ இது வந்து அந்த மசாலா ரெடி ஆகணும், கட் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா அடுப்பில் வந்து தவா வச்சுருக்கிறோம். தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கிறோம். இதை வந்து நீங்கள் அப்பளம் மாரி கூட பொரிச்சு எடுக்கலாம், அவ்வளோ ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம வந்து ஜஸ்ட்டு அப்படி என்ன பண்ணுறோம், இது இந்த மாதிரி டிப் பண்ணி சீக்கிரமாக அழகாக பாருங்கள், இப்போ டிப் பண்ணி ஒவ்வொரு இதுவாக வச்சு மூடி போட்டுட்டு அப்படியே எடுத்து வைக்க வேண்டியதுதான் மக்களே. தயிர் சாதத்துக்கு அருமையாக இருக்கும் சைடிஷ். அதான் பொதுவாகவே எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம பாருங்கள், இப்படி ஒன்று ஒன்றா நம்ம வச்சிட போகிறோம். இதுலேயே வந்து சில பேர் என்ன பண்ணாங்கன்னா உப்பு தண்ணியில் கூட நீங்கள் போட்டுட்டு பண்ணலாம். பட் நம்ம அப்படி வேண்டாம், ஏன்னா இதுலேயே நம்ம எல்லாம் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதனால் அப்படியே போய் டிப் பண்ணி எடுத்தாலே போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும். உண்மையிலேயே நாங்கள் வந்து சிம்பிளாக தான் செய்வோம் எல்லாமே. ஆனால் ரொம்ப சுவையாக இருக்கும். இது நம்ம ரொம்ப கடையில் போயிட்டு அலைஞ்சு வாங்கிட்டு வரத அந்த அலைச்சல் இல்லாமல் வீட்டில் இருக்கிற மிளகாத்தூள், கரம் மசாலா, இதுதான் மெயின் ஃபார்முலா, மஞ்சத்தூள், இதெல்லாம் வச்சு தான் நம்ம எல்லாமே செய்ய போகிறோம். இப்போ ஒவ்வொரு உருளைக்கிழங்கா வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அப்படியே ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம், வறுக்க போகிறோம். ஸோ இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே, நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து என்ன சொல்கிறதுன்னா சீக்கிரத்துலேயே நமக்கு வந்து ஒரே ஒரு உருளைக்கிழங்கு இருந்தால் கூட போதும். வீட்டில் ஒன்றும் சைட் டிஷ் இல்லை, ஒரு உருளைக்கிழங்கு இருக்குன்னா டக்குன்னு நீங்கள் வந்து ஒரு 2 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இது வந்து ஒன்றும் வேக வைக்க போகிறது கிடையாது. அப்படியே உருளைக்கிழங்கு கழுவி கட் பண்ணி இந்த மசாலாவெல்லாம் சேர்த்து அப்படியே என்ன பண்ண போகிறோம், வைக்க போகிறோம். வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம், மேலே கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி அப்படியே வறுக்க போகிறோம். நம்ம மூடி போட்டு கூட மூடி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான நம்ம திருப்பிக்கலாம், ஒரு ஒரு நிமிஷமாக திருப்பி திருப்பி வச்சுக்கலாம். ஸோ பாருங்கள், ரொம்ப அருமையான நம்ம வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிகிட்ருக்கிறோம். சூப்பராக இருக்கும். தொடர்ந்து நம்ம வந்து நிறைய வீடியோஸ் போட்டுட்டு வரோம். இது வந்து பிகினர்ஸ் வந்து ஈஸியாக கற்றுக்கலாம்.
எந்த ஒரு என்ன சொல்கிறது, சில பேர் அந்த அரிசி மாவு போடுங்க, சோள மாவு போடுங்க, அதெல்லாம் வந்து இருக்கும்போது செய்கிறது தப்பு இல்லை. இது வந்து நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம செய்வோம். ஏன்னா நம்ம வந்து எப்போயுமே மாதம் ஆனால் மளிகை சாமானில் இந்த 3 ஐட்டம் எப்போயுமே நம்ம வாங்கிடுவோம். நமக்கு வந்து சமையல் பண்ணணும், ஒரு வித்தியாசமாக பண்ணணும் போது அப்போ அந்த அரிசி மாவு இதெல்லாம் போட்டு பண்ணிக்கலாம். இப்போ ரெகுலராக நம்ம என்ன பண்ணுறத வந்து பிள்ளைங்களுக்கு விதவிதமாக செஞ்சு கொடுக்கணும்னா இந்த மாதிரி நம்ம வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா போட்டு போட்டு வறுத்து வச்சுப்போம். பாருங்கள், கொஞ்சமாக திருப்பிட்டு இருக்கிறாங்க. நம்ம அப்படியே வெயிட் பண்ணுவோம். ஒன்று ஒன்றா அப்படியே திருப்பிக்கலாம். ஸோ நான் மூடி போடுங்கன்னு சொன்னது வந்து அது வீட்டில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, மூடி போடக்கூடாது, ஏன்னா அந்த ஆவி வந்து தண்ணியில் வந்து விழும் மூடி போட்டதுனால, மூடி போடாமல் அப்படியே வறுக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் மூடி போடாதீங்க, அப்படியே வறுத்து வச்சுக்கோங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பேச்சுலர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, ஏதாவது வாடகை வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று வித்தியாசமாக பண்ணணும் அப்படின்னா திடீர்னு டைம் ஆயிடுச்சு, தயிர் சாதத்துக்கு இதுமாரி சைடிஷ் காரசாரமாக நம்ம செஞ்சு சாப்பிட்லான்றது இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கீரை சாதம், அதாவது தயிர் சாதம், சாம்பார் சாதம்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும் மக்களே. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக நல்லா ஃப்ரை ஆகும். அதாவது கடையில் வாங்குற உருளைக்கிழங்கு சிப்ஸ் மாரி இல்லாமல் இது நல்லா காரசாரமாக கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஸ்மூத்தாகவும் இருக்கும், மொறுமொறுப்பாகவும் இருக்கும். இது ரொம்ப வித்தியாசமான இருக்குது. அதாவது என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் ரெடி ஆகிடுச்சு. பெரிய உருளைக்கிழங்கா இருந்தால் இந்த பஜ்ஜிக்கெலாம் கட் பண்ணுவாங்க பாருங்க, ரவுண்ட் பெருசாக ஓவல் டைப்பில், அப்படி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக பண்ணுறதுக்கு லேட் ஆகும் அப்படின்னா கூட வஞ்சரம் ஃபிஷ் ஃப்ரை மாதிரி நீங்கள் பெருசு பெருசாக கட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையான ஒரு டிஷ் இது. ரொம்ப அதிகமாகவும் சாப்பிட வேண்டாம், ஏன்னா இது வாயு இல்லையா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். எதுவுமே அளவோடு சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் தான். இது கொஞ்சம் வேகட்டும், நம்ம வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இன்னும் கூட டீப்பாக ஃப்ரை பண்ணால் நல்லா மொறுமொறு அப்பளம் மாரி ஆகிடும். பட் நம்ம அப்படி பண்ணாமல் கொஞ்சம் ஸ்மூத்தாகவும் இருக்கணும், மொறுமொறுப்பாகவும் இருக்கணும்னு சொல்லி நம்ம போட்டிருக்கிறது தான் சரியான அளவு. பாருங்கள், நல்லா போட்டு எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். தொடர்ந்து நம்முடைய katrathu-samayal channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. சூப்பரான ஒரு பாருங்க, அருமையாக இருக்குது potato fry. Okay மக்களே, நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
ஹலோ மக்களே, welcome to katrathu-samayal. நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.